வாராகி அம்மாட்ட வந்து என் கால் புண்ணாக இருந்தது, நல்லா வந்துருச்சு. எனக்கு நல்லா உடம்பெல்லாம் நல்லா இருக்குது தாயே. இங்கே வந்ததுனால எனக்கு நல்லா சந்தோஷமாக இருக்குது. எனக்கு மனசு திருப்தியாக இருக்குது. எனக்கு நான் நான் கே நினச்சது நிறைவேறிச்சு. நான் கும்பிட்டது நல்லாயிருச்சு. அதனால் நான் வந்து நானும் நினச்சதை வந்து நிறைவேற்றிட்டேன். அம்மா வாராகி அம்மாளுக்கு, மகா காளியம்மா தாய்க்கு எல்லாம் காப்பாற்றிட்டேம்மா தாயே. சந்தோஷம். நான் நினச்சது நடந்துருச்சு, ந நிறைவேற்றிருச்சு. அதனால தான் அந்த மாலையை வந்து நான் மாலை நிறைய நான் நினச்சது வந்து மாலை நினச்சேன், மாலை போடுறேன்ட்டு. அதனால் நான் மாலையை வந்து நான் போட்டுக்கிறேன், சாமி நிறைவேற்றிருச்சு. அதனால் நானும் என்னுடைய கும்பிடியை நிறைவேற்றிட்டேன் சாமி தாயே, வாராகி அம்மா தாயே, மகா காளியம்மா தாயே.
அதாவது கால் வலி வந்து உங்களுக்கு அதிகமாக இருந்தது.
ஆமாம்,
இங்கே வந்து கும்பிட்டு இப்போ கால் வலி வந்து சரியாயிடுச்சுங்களா?
சரியாயிடுச்சு. ஆமாம்
சரி சரி. அதற்கு அந்த கும்பிடி நிறைவேற்றுறதுக்காக ரெண்டு சாமிக்கும், காளி வாராகிக்கு ரெண்டுத்துக்குமே வந்து பெரிய மாலை எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கீங்க.
ஆமாம், வாராகி ரெண்டு ரெண்டு பேருக்கும். ம் ம் ஆமாம்.
சரிங்க சரிங்க. வேற என்ன மாதிரியான மாற்றம் தெரியுது வந்து கும்பிட்டு போனதுலேருந்து?
கும்பிட்டு போனது வந்து ஏதோ ஓரளவுக்கு எனக்கு உடம்பு நல்லா இருக்குது.
ம்.
இன்னும் தொழில் ஆரம்பிக்கலை.
சரி
தொழிலுக்கு கும்பிட்டுங்கிற தை மாதம்.
சரி.
அதனால் இன்னும் தொழில் ஏற்கனவே செஞ்சிருந்தேன். அது வந்து இப்போ இடையில ரெண்டு மாதம் நின்று போச்சு.
ம். சரிங்க.
வேறு ஒருத்தர் அவங்களும் வந்து கடைக்காரர் வந்து கடை வச்சுக்கிறாங்க, அவங்க சொந்த பில்டிங்காரரு.
சரி.
அதனால நான் சரி தை மாதம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நானும் எத்தனை தான் ஆஸ்பத்திரியெலாம் போய் பார்த்தேன், ஒன்றும் நல்லா இல்லை.
ம்.
சரி கடைசியாக ஒருத்தர் வந்து சொன்னார் எனக்கு, இந்த மாதிரி வாராகி அம்மா கோயிலுக்கு போயிட்டு வா.
ம். ஆ. மொடக்கேரியில் இருக்கக்கூடிய தருமபுரி வாராகி மொட மொடக்கேரி வா ஆ.
நான் மொடக்கேரியில் மொடக்கேரியில் இருக்கக்கூடிய வாராகி அம்மாவை கூட்டின்னு போய் அவங்க அந்த சன்னதிக்கு போயிட்டு வா, எல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னேன்.
ம். ம்.
நானும் இந்த இடத்துல வந்து அந்த போர்டை பார்த்தேன்.
ம்.
இந்தந்த வியாதிக்கு இந்தந்த மாலை இதுன்னு விலாவரியாக போர்டில் போட்டுக்கிறாங்க.
சரிங்க.
அதனால அந்த போர்டை பார்த்தேன்.
ம்.
சரி, கால் வலிக்கு நோய் நொடிக்கு லவ் பூ மாலை போடணும், ஒம்பது வாரம் போடணுன்னு அந்த போர்டில் போட்டிருக்குது.
சரி.
அதே மாதிரி நானும் இந்த கால் வலிக்கு ஒம்பது வாரம் வந்து இந்த வாரத்தோட ஒம்பது வாரம் நிறைவேற்றிட்டேன்.
சரி.
நான் கும்பிட கும்பிட்டியும் நான் மாலை வந்து ஆறு அடி மாலை போடுறேன்ட்டு வேண்டிக்கினேன்.
சரி.
அதனால் நான் ஆறு அடி மாலை வந்து சாமிக்கு வே பிரார்த்தனை பண்ணிட்டேன்.
சாமிக்கு வந்து போட்டு. சரிங்கய்யா, சரிங்க.
சந்தோஷமாக கும்பிட்டேன்.
சந்தோஷங்கய்யா, சந்தோஷம்.
சந்தோஷம்.
சரி.
ரூபத்தில் இருக்கிற மகா காளி அம்மா தாய்க்கு நான் வேண்டுதல் வச்சுக்கிறேன். என் குடும்பம் நல்லா இருக்கணும், என் கால் நல்லா இருக்கணும், என் நோய் நொடி நல்லா இருக்கணும், என் உடம்பு பிணியெல்லாம் நீங்கணும் அப்படின்னு கும்பிட்டுன்னு போனேன். அதெல்லாம் எனக்கு நிறைவேறிச்சு. இப்போ நான் நல்லா இருக்கிறேன், என் உடம்பு நல்லா இருக்குது, என் குடும்பம் காப்பாற்ற காப்பாற்ற சொல்லி வேண்டிங்கிறேன். எல்லாத்துக்கும் நான் வேண்டி வந்து வந்து உங்களை கும்பிட்டு எனக்கு நல்லா இருக்குது இப்போது. அதனால் வந்து நான் நினச்சது வந்து ஆறு அடி மாலை போடுறேன்ட்டு வேண்டிக்கினேன், கும்பிட்டுக்கினேன், பிரார்த்தனை கும்பிட்டுக்கினேன். அதனால் நான் வந்து இப்போ அந்த கும்பிடிக்கு நிறைவேற்றிட்டேன். ஆறு அடி மாலை வாங்கிட்டு
நீங்கள் நீங்கள் வந்து நடந்த விஷயத்துக்கு நிறைவேற்று கும்பிடி நிறைவேற்றிட்டீங்க.
நீ நிறைவேற்றிட்டேன். நான் நினச்சி நிறைவேறிச்சு.
சரிங்கய்யா, சரிங்க சரிங்க.
எனக்கு உடம்பு கால் வலி புண்ணு உடம்பு எல்லாம் நல்லா இருக்குது இப்போ.
சந்தோஷங்கய்யா.
அதனால் எனக்கு மனசு இப்போ ரொம்ப சந்தோஷம்.
சரி.
இந்த வாரம்.